டயர்டாயிருச்சா? பார்த்தா அந்த மாதிரி தெரியவே இல்லை. கடவுளுக்கு நன்றி. உங்களை இந்த வியாகுல அன்னை பங்கை சார்ந்த அனைத்து மக்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறேன். Praise the Lord. ஏன்னு தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? காலையில் இருந்த நேரம் வரைக்கும் இந்த வெயில் எல்லாமே ஜாஸ்தி, ஆனாலும் ஃபேஸ் பார்த்தா ஒரே மகிழ்ச்சி. Praise the Lord.
Praise the Lord.
அப்புறம் திருப்பலி ஸ்டார்ட் ஆனதுக்கு முன்னாடி சிஸ்டர் சொன்னாங்க, காஃபி கொஞ்சம் லேட் ஆகும். அப்ப ஃபேஸ் பார்த்த பொழுதும் இன்னும் அதிகமாக மகிழ்ச்சி.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இனி திருப்பலி முடிச்சு இன்னைக்கு காஃபி இல்லைன்னு சொன்ன மகிழ்ச்சி இன்னும் அதிகமாகும் இங்க இருக்கிற மக்களுக்கு, இங்க மட்டும். Praise the Lord.
Praise the Lord.
அது என்ன, அதனுடைய சீக்ரெட் என்ன சொல்லி கொடுத்துக்கோங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
கடவுள் ஏராளமாக ஆசீர்வதிக்கட்டும் அனைவரையும், இந்த பங்கை சார்ந்த அனைத்து மக்களையும் ஏராளமாக கடவுள் ஆசீர்வதி. ரொம்ப இரக்கம் வருது. Praise the Lord.
Praise the Lord.
நீங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப இரக்கம் வருது. அப்ப கடவுளுக்கு வந்து இன்னும் அதிகமாக இரக்கம் வரும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இன்னைக்கு வாசிச்சு கேட்ட நற்செய்தி, நற்செய்தி பாகம் அது நிறைய ஏற்கனவே நிறைய தடவை வாசிச்சு கேட்டிருக்கிறோம் இல்லையா? Praise the Lord. அதனுடைய விளக்கம் என்ன? விளக்கம் என்ன தெரியுமா? ஒரு நாள் ஜெபத்தில் அமரும் பொழுது அந்த உவமையினுடைய உவமைகள் வாயிலாக இயேசு ஆண்டவர் அன்னைக்கு வந்து சேர்ந்த மக்களோடு பலவற்றை பற்றி பேசினார். Praise the Lord. Hallelujah. அதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. ஹல்லேலூயா. விளக்கம் என்ன தெரியுமா? கரெக்டா படிச்சு பார்க்கும் பொழுது இன்னைக்கு பைபிளில் வாசிச்சு கேட்ட அந்த விதைக்கிறவருக்கு என்னமோ சில பிரச்சனைகள் இருக்குது. என்ன பிரச்சனை? இங்க யாராவது உழவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க இருக்குதா? உழவர் வேலை, விதை போடன வேலை இல்லையா? ஆ, விதை போடும் பொழுது சாதாரணமா உழவர் வேலை விதை போடும் பொழுது அது வழியோரம் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கா? வழியோரம் விழுவதற்கு, வழியோரம் ரோடு அந்த அந்த பக்கம், இங்கே விதை போடும் பொழுது வழியோரம் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கா? இருக்கா? சாதாரணமா இல்ல. Praise the Lord.
The Lord.
Hallelujah.
Hallelujah.
பார்த்து தான் விதை போடுவாங்க இல்லையா? யாராவது ஒரு விதைக்கிற நபர் வந்து கொஞ்சம் விதை எடுத்துட்டா வழியில கொஞ்சம் இருக்கட்டும், பாக்கி பேலன்ஸ் இங்கே இருக்கட்டும் அப்படி நினைப்பாங்களா?
இல்ல.
இல்ல. Praise the Lord.
Praise the Lord.
பாறை மீது விழுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல.
சுத்தமா இல்ல. ஆனா பாறை அங்கே இருந்துச்சுன்னா அதை பார்த்தா சாதாரணமா விதை போடல, நீ அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துருச்சுன்னா சிலப்ப போடுவாங்க. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அப்புறம் நீ முச்செடி கடையில கொண்டு போய் விதை போடுவாங்களா?
போட மாட்டேன்.
இல்ல, சுத்தமா வாய்ப்பில்லை. ஆனா இன்னைக்கு நற்செய்தியில் வாசிச்சு கேட்ட விதைக்கிறவருக்கு என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கு. அவர் விதை போட்ட பொழுது கொஞ்சம் விதைகள் பாறை மீது விழுந்தன, கொஞ்சம் விதைகள் முற்செடிகள் இடை விழுந்தன, கொஞ்சம் விதைகள் வழியோரம் விழுந்தன.
பாதை
அப்போ ஒரு சான்ஸ் வந்து அவருக்கு சரியான முறையில் உழவர் வேலை செய்வதற்கு தெரியல. அதுதான் ஒரு chance. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இரண்டாவது வாய்ப்பு என்ன தெரியுமா? அவருக்கு உழவர் வேலை தெரியும், ஆனால் அவர் இப்படி விதை போடும் பொழுது அதுக்கு ஒரு காரணம் அவருக்கு இருக்குது. ஹalleluya, ஹalleluya. அந்த காரணத்தினுடைய பெயரு தான் ஆண்டவருடைய இரக்கம், mercy. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பாறை மீது விதை போட்டா அது மூலமாக பலன் கிடைக்கவில்லை. அது புரிஞ்சு கொண்டதுக்கு அப்புறம் திருப்பி மறுபடியும் விதை போடுவதற்கு அவருக்கு ஒரு மனநிலை இருந்துருச்சுன்னா அது எதனுடைய அடையாளம்? இரக்கத்தினுடைய அடையாளம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இன்னைக்கு நேற்றிலிருந்து ஸ்டார்ட் ஆகி மூன்று நாட்கள் இங்கே வந்து அமர்ந்து இறை வார்த்தையை கேட்கும் பொழுது கடவுள் என்ன செய்கிறாரு? அவருடைய இரக்கம் மூலமாக விதையான இறை வார்த்தைகளை நம்முடைய உள்ளுக்குள்ளே போடுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அவருக்கு ஒரு பிசினஸ் மைண்ட் இல்ல. அப்படி இருந்துருச்சுன்னா அவர் என்ன செய்வாரு? யாருடைய இதயத்துக்கு போட்டா பலன் கிடைக்குமா அங்கே மட்டும் போடுவார்.
போற்றுவார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. ஆனா அவர் அப்படிப்பட்ட கடவுள் கிடையாது, இரக்கமுடைய கடவுள்.
Hallelujah.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah.
இப்ப நம்ம வந்து கடவுள் திருப்பி திருப்பி நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த மாதிரி விதை போடும் பொழுது, இரக்கமுடன் விதை போடும் பொழுது அதுக்கு பதில் கொடுக்க வேண்டும்.
Hallelujah.
ஹalleluya, ஹalleluya. ஏனென்றால் இன்னொரு தடவு கூட இங்கே வந்து அமர்ந்து ஒரு தடவு கூட விதை போடப்படுவதற்காக இங்கே அமர முடியுமா இல்லையா என்பதை தெரியாது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஏன் நீங்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறீர்கள், இங்கே வந்து அமருகிறீர்கள்? கடவுளுடைய அந்த வார்த்தை, விதையான வார்த்தை வாழ்க்கைக்கு கிடைக்குவதற்காக ஏன் இங்கே வந்து அமருகிறீர்கள் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் இந்த நேரம் வரைக்கும் கடவுள் அவருடைய இரக்கத்தை நம்முடைய வாழ்க்கை மீது வழங்கிட்டே இருக்கிறாரு. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அடுத்த நிமிடம் அது இருக்குமா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது. Praise the Lord.
Amen.
Hallelujah.
Hallelujah.
அடுத்த நிமிடம் வாழ்க்கை இருக்குமா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
Praise the Lord. அப்ப இதுதான் சரியான நேரம்.
Praise the Lord.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah.
இன்னொரு தடவை கூட விதை வாழ்க்கைக்கு வருமா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியல. Praise the Lord.
Amen.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் கடவுள் அவருடைய இரக்கத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு வழங்கிட்டு இருக்கிறாரு. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அதுக்கு செவி சாய்த்து பதில் சொல்ல வேண்டும். எப்படி பதில் சொல்ல வேண்டும்? இறை வார்த்தைகளை கேட்டு அதன்படியாக வாழ்வதற்காக கடைபிடிக்கும் பொழுது, சரியான முறையில் ஆராதனை செய்யும் பொழுது, நன்றி செலுத்தும் பொழுது அதுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி தான். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
அப்ப இன்றைக்கு திருப்பலி அர்ப்பணிக்கும் பொழுது புனித நிக்கோலாசினுடைய பரிந்துரை ஜெபத்தினுடைய வல்லமையோடு இணைந்து இந்த ஒரு கருத்துக்காக ஜெபிக்க வேண்டும். எப்போதும் கடவுள் ஆண்டவர் விதையான இறை வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கை மீது போடும் பொழுது அதுக்கு பதில் கொடுக்குவதற்காக, அதுக்கு பதில் சொல்லிக் கொடுக்குவதற்காக எனக்கு வரம் தாரும். ஆண்டவருடைய இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வதற்காக எனக்கு வரம் தாரும். அதற்காக சிறப்பாக ஜெபிப்போம். கடவுள் நாம் அனைவரையும் ஏராளமாக ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. அப்ப திருப்பலி அர்ப்பணிக்கும் பொழுது சும்மா குழி எடுத்து மரம் நட்ட மாதிரி நிற்க கூடாது.
Hallelujah.
கரங்கள் தட்டணும்னு சொல்லும் பொழுது கரங்கள் தட்ட வேண்டும். திருப்பலியினுடைய ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? பாக்கி அனைத்து ஜெபங்கள் செய்யும் பொழுது கடவுள் ஆசீர்வாதங்களை வழங்குகிறார், எந்த சந்தேகமும் கிடையாது. ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும். இறை வார்த்தைகள் படிக்கும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்ப ஜெபம் செய்யும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும். பாப சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனா திருப்பலி அர்ப்பணிக்கும் பொழுது என்ன கிடைக்கும் தெரியுமா? என்ன கிடைக்கும் தெரியுமா? என்ன கிடைக்கும்? கண்டிப்பா ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனா அதுக்கு மேல ஒரு காரியம் கூட கிடைக்கும். என்ன தெரியுமா? திருப்பலி அர்ப்பணிக்கும் பொழுது கடவுளே கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
பாக்கி அனைத்து ஜெபங்களில் ஆசீர்வாதம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா திருப்பலி அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் கடவுளே அளிக்கிறார். Praise the Lord.
Amen.
Hallelujah.
Hallelujah.
விண்ணுலகத்தை விட்டு இ திருப்பலி பீடத்திற்கு வந்து கடவுள் கடவுளே அளிக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
அதுதான் திருப்பலியினுடைய ஒரு சிறப்பு. ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை நடக்கும் பொழுது சும்மா அங்கிங்கெல்லாம் பார்த்து நிற்கும் பொழுது அது கடவுளுக்கு அவமதிப்பு கொடுக்கணும் மாதிரி தான். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நாளைக்கு திருப்பலியை பற்றி ஒரு செய்தி சிறப்பாக நான் கொடுக்குவேன். அப்போது இன்னும் அதிகமாக திருப்பலி விஷயம் அதிகமாக புரிஞ்சு கொள்ள முடியும். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கின்ற மிகவும் வல்லமையுடைய ஆராதனை எது என்று கேட்டானாக்கா அதுக்கு ஒரே ஒரு பதில் தான். என்ன?
திருப்பலி.
திருப்பலி தான். Praise the Lord. இப்ப நாளைக்கு விடுதல் ஆராதனை நடைபெறும்.
Praise the Lord.
அதுக்கு வல்லமை எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? திருப்பலியிலிருந்து. Praise the Lord. தியானம் முழுமையாக ஆசீர்வதிக்கப்படுவதனுடைய காரணம் என்ன?
Praise the Lord.
அர்ப்பணிக்கின்ற திருப்பலியினுடைய வல்லமைதான். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமுடன் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நம்முடைய ஜெப கருத்துக்களை ஒப்பு கொடுத்து திருப்பலியில் கலந்து ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
பழைய ஏற்பாடில் பார்க்கும் பொழுது அவர் எப்படி திருப்பலி அர்ப்பணித்தாங்க தெரியுமா? காளை, மாடு, பலன்கள் எல்லாமே கொண்டு வந்து அது பலிபீடத்தின் மீது வைத்து கடவுளுக்கு திருப்பலி அர்ப்பணித்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
கத்தோலிக்கா திருச்சபையில் நாம் அனைவரும் எதை அர்ப்பணிக்கிறோம் தெரியுமா? நீங்க ஏதாவது ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்திருக்கிறீர்களா?
இல்லை,
காளை மாடு எல்லாமே கொண்டு வந்திருக்கிறீர்களா?
இல்லை,
அப்ப என்ன அர்ப்பணிக்க, எதை அர்ப்பணிக்க வேண்டும் தெரியுமா?
உள்ளத்தை, இதய.
நம்முடைய வாழ்க்கையை, ஜெப கருத்துக்களை இங்க வைக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கடவுள் கேட்கிறார், உங்க கையில் எதை இருக்கிறதோ அது முதலில் என்னிடம் கொண்டு வாருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
அன்னைக்கு ஐந்து அப்பம் இரண்டு மீன்கள் அதிகரித்து கொடுத்த பொழுது அந்த மக்கள் இப்படி நினைச்சிருக்கான்னு வச்சு வச்சுக்கோங்க. ஆ, இது இங்கே இருக்கட்டும், அஞ்சு அப்பம் தானே, ஐந்து அப்பம் தானே, இது இங்கே இருக்கட்டும், இரண்டு மீன் தானே, இது இங்கே இருக்கட்டும் அப்படி நினைச்சிருச்சுன்னா என்ன பிரச்சனை? அந்த அதிசயம் நடக்காது.
நடந்திருக்க.
கொடுக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
சில காரியங்கள் நம்முடைய பாகத்திலிருந்து செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யும் பொழுது மட்டும்தான் கடவுள் அதை எடுத்து ஆசீர்வதித்து திருப்பி தருவார், அதிகரித்து தருவார்.
கொடு.
Praise the Lord. அப்ப முதலில் என்ன செய்ய வேண்டும்?
Praise the Lord.
கொடுக்க வேண்டும். ஹalleluya. அர்ப்பணிக்க வேண்டும். ஹalleluya.
Hallelujah.
அது செய்யவில்லை என்றால் கடவுள் ஆசீர்வதிக்க மாட்டார்கள். Praise the Lord.
Praise the Lord.
இது எப்போதும் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். திருப்பலிக்கு வரும்பொழுது சும்மா அப்படியே நின்று அங்கே பார்த்து இந்த சாரி, ஓ இது புதுசா கல்யாண சில்க்ஸா, அந்த நகை, ஓ இது எந்த ஜுவல்லரி, அது பார்த்து நிற்க கூடாது. Praise the Lord. Hallelujah. ஜெப கருத்துக்களை ஒவ்வொரு நிமிடத்திலும் நேரத்திலும் இங்கே வைக்க வேண்டும். திருப்பலி பீடத்திற்கு ஒப்படைக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
அப்படி கொடுக்கும் பொழுது கடவுள் அதை எடுத்து ஆசீர்வதித்து அதிகரித்து அதிசயமாக மாற்றி திருப்பி தருவார்.
நம்மிடம்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. அப்ப இப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்க வேண்டும் திருப்பலிக்கு வரும்பொழுது.
Hallelujah.
இது சும்மா அங்கங்கே பார்த்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. கௌரவம் உடைய ஒரு விஷயம். ஆராதனை மிகவும் பெரிய ஆராதனை. கத்தோலிக்கா திருச்சபையில் வேறொரு ஆராதனை கிடையாது. இதை விட வல்லமையுடைய ஒரு ஆராதனை இல்ல. Praise the Lord. Hallelujah. அப்படிப்பட்ட விசுவாசமுடன் இன்றைக்கு திருப்பலி, இன்னைக்கு மட்டுமல்ல ஒவ்வொரு நாட்கள். அப்புறம் கடன் திருநாள் பூசை, அது முக்கியமானது. அது கடவுளுக்கு கொடுக்கும் மிகவும் பெரிய மதிப்பு. நம்முடைய வாழ்க்கைக்கு கடவுள் அளித்த அனைத்து நன்மைகளுக்கு அளிக்கும் மதிப்பு. அது சரியான முறையில் அர்ப்பணிக்க வேண்டும். திருப்பலி ஸ்டார்ட் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் செய்தியெல்லாம் முடிச்சு மெதுவா மேக்கப் எல்லாம் போட்டு வந்து அதுக்கப்புறம் கடைசி ஆசீர்வாதம் வாங்கி திருப்பி ஒரு ரெண்டு கிலோ பீஃப் வாங்கி திருப்பி வீட்டுக்கு போன மாதிரி வரக்கூடாது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கடவுளுக்கு மதிப்பு கொடுக்கும் பொழுது கடவுள் திருப்பி நம்முடைய வாழ்க்கை மீது மதிப்பு அளித்து வழி நடத்துவார். Praise the Lord. ஆனா கடவுளுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் கடவுள் அந்த மாதிரி செய்வார். Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
அவருக்கும் நல்லா தெரியும், அந்த மாதிரி செய்யறதுக்கு அவருக்கும் நல்லா தெரியும். Praise the Lord. திருப்பாடல்கள் ஒரு வசனம் இருக்குது, அதனுடைய கொட்டேஷன் நான் மறந்துட்டேன். அது இவ்வாறு சொல்கிறது: கடவுளே, நீர் மாறா அன்பருக்கு மாறா அன்பராகவும் வஞ்சகருக்கு விவேகியாக உம்மை காட்டுகின்றீர். Praise the Lord. கடவுளுக்கு எல்லாமே தெரியும், இரக்கம் மட்டுமல்ல. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருப்பாடல் எழுதிய அந்த நபர் சொல்கிறார், கடவுளே, நீர் மாறா அன்பருக்கு மாறா அன்பராகவும் வஞ்சகருக்கு விவேகியாகவும் கண்ணி உம்மை காட்டுகின்றீர்.
அன்பர் விவேகி.
Praise the Lord.
Praise the Hallelujah.
ஹல்லேலூயா. அப்ப திருப்பலிக்கு வரும்பொழுது கடவுள் கடவுளை முழுமையாக நம்முடைய வாழ்க்கைக்கு அளிக்கும் பொழுது நாம் வந்து எப்படி திருப்பலியில் கலந்து ஜெபிக்கிறாரோ அதே முறையில் கடவுள் நம்முடைய வாழ்க்கைக்கும் செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மதிப்புடன் திருப்பலியில் கலந்து ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
திருப்பலிக்கு மதிப்பு கொடுத்து கத்தோலிக்கா திருச்சபையுடைய மிகவும் பெரிய ஆராதனை திருப்பலியில் மதிப்புடன் கலந்து ஜெபிக்கும் பொழுது வாழ்க்கையில் வித்தியாசம் தெரியும். வாழ்க்கையில் வித்தியாசம் தெரியும். நிறைய ஆசீர்வாதங்கள் வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஒரு மூன்று தடவை இயேசு ஆண்டவருடைய பேருந்து கூப்பிடுவோமா? குரல் எழுப்பி மூன்று தடவை கூப்பிடுங்க.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
இந்த சைடு மட்டும் சொல்லுங்க. ஒரு மூன்று தடவை இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இந்த சைடு மட்டும் சொல்லுங்க, குரல் எழுப்பி. அனைவரும் சேர்ந்து சொல்லுங்க.
இயேசுவே.
அப்புறம் இந்த சின்ன பசங்க திருப்பலி அர்ப்பணிக்கும் பொழுது அங்கிங்கெல்லாம் ஓடி நடக்கக்கூடாது. கடவுளுக்கு அவமதிப்பு கொடுத்துருச்சுன்னா கல்வி வெற்றிகரமாக பூர்த்தி செய்ய முடியாமல் போயிடும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. ஆனா கடவுளுக்கு மதிப்பு கொடுக்கும் பொழுது இங்கே பார்த்து திருபலிபீடத்தை பார்த்து நின்று ஜெபங்கள் எல்லாமே ஏற்று சொல்லி ஆராதனை செய்யும் பொழுது நல்ல முறையில் படிக்குவதற்காக கடவுள் ஞானத்தை தருவார்.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மதிப்பெண்கள் எல்லாம் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்வுகளில் வெற்றி கிடைக்குவதற்காக கடவுள் வர தருவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஒவ்வொரு இன்னையிலிருந்து ஒவ்வொரு நாட்களிலும் திருப்பலி அர்ப்பணிக்கும் பொழுது பயபக்தியுடன் கரங்கள் எல்லாமே சேர்த்து வைத்து ஜெபங்களை ஏற்று சொல்லி திருப்பலி அர்ப்பணிக்க வேண்டும். Praise the Lord. அப்புறம் நம்முடைய குடும்பத்தில் பெற்றோர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், நம்முடைய நண்பர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், ஜெப கருத்துக்காக.
Praise the Lord.
நீங்க ஜெபிக்கும் பொழுது சின்ன பசங்கள் ஜெபிக்கும் பொழுது கடவுள் டக்குன்னு அதை கேட்டு அதுக்கு பதில் தருவார்.
கொடுப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கடவுள் ஏராளமாக அனைவரையும் ஆசீர்வதி. இணை சட்டம் பதினஞ்சு பதினெட்டு, விடுதலை பயணம் முப்பத்தி மூணு பதினேழு, தொடக்கம் முதல் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு இறை வசனங்களுடைய அபிஷேகம் இக்கூட்டத்தின் மீது நிறைவாக கடவுள் வழங்கட்டும். May God bless you.
Amen. Amen.